நம்மளும் எத்தனை வருஷம் தான் இப்படியே உட்காந்துட்டே இருக்கிறது? நம்மளும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது. அம்மா அப்பா கிட்ட காசு கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்குது. அவங்க தர்றதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் எத்தனை டைம் நம்மளும் கேட்டுகிட்டே இருக்கிறது? வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒரு புக்கை வந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு காசு போட்டு வாங்கி படிச்சுக்கிட்டே நம்மளோட ஏஜில் இருக்கிற எல்லாருமே நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் இன்னும் அதே இடத்துல இருக்க மாதிரி இருக்குது. தெரியாமல் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டோமோ? இந்த மாதிரி கேள்விலாம் உங்களுக்கு இருக்குதா? இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு தான். எல்லாருக்குமே உங்களுக்குள்ளேயே இந்த டவுட் இருக்கும், நம்மளால் முடியுமா, இல்லை தெரியாமல் இதுக்குள்ளே வந்துட்டோமா அப்படின்லாம் சொல்லிட்டு. எனக்குமே அதே மாதிரியே இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே இப்போ பாஸ் ஆனவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷம் வந்து படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கே அந்த 2 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கலாம், அந்த மாதிரி தோணிருக்கலாம், தெரியாமல் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அது எது வரையும் அப்படி தோணும் அப்படின்னா அந்த போஸ்டிங் வாங்குற வரையும் உங்களுக்கு தோணதான் செய்யும். அதை வந்து மாற்றவே முடியாது, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க. இந்த விரக்தின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் தயவு செஞ்சு ஆகவே ஆகாதீங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் போஸ்டிங் வாங்கும்போது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. நம்மளை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். முக்கியமாக இந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறது ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, அப்புறம் டெய்லி நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு உண்டான டைம் டேபிள் வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்தந்த நேரம் வந்து எடுத்துக்கோங்க, இந்த நேரத்துக்கு இதை படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா டெய்லி மேண்டட்டரியாக உங்கள் இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறது இருக்கணும், தமிழ், ஜிஎஸ், அப்புறம் புக்கு படிக்கிறது இருக்கணும். புக்குனா நம்ம ஸ்கூல் புக்கு சொல்கிறேன். தமிழையும் நீங்கள் படிங்க. தமிழ் எல்லாருமே வந்து அவுட் சோர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அவுட் சோர்ஸ் மட்டுமே படிச்சுட்டு இருக்காதீங்க, சரிங்களா? ஸோ புக்கையும் படிக்கணும், அவுட் சோர்ஸையும் படிக்கணும். ஜிஎஸும் அதே மாதிரி தான், ஜிஎஸ் புக்கையும் படிக்கணும், அவுட் சோர்ஸையும் படிக்கணும். இது எல்லாமே ஒரே நாளில் நடக்கணும். அந்த ஒரே நாளில் நான் உங்களுக்கு ஷெட்யூல் வந்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-8.5 மணி நேரம் வந்து வருங்க. ஃபுல் டைமாக நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, 8-8.5 மணி நேரம். இதே வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து புரியுது என்ன அப்படின்னா 8.5 மணி நேரம்லாம் உங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து கிடைக்காது, கிடைக்க வாய்ப்பும் கம்மி தான், சரிங்களா? கிடைக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அதை வந்து முடிக்க பாருங்கள், சரிங்களா? உங்களோட ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது அதில் வந்து கொடுங்க. ஏன்னா எல்லா வேலையும் செஞ்சுட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கிறதே பெருசு. அந்த டைமில் எது படிக்கலாம் ஏது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காமல் கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் வந்து பிளான் பண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு போக பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டிலேயே ஒருத்தவங்க இருந்து அதிலேருந்து குரூப் 4 போனவங்க இருக்காங்க. யார் அப்படின்னா எங்கள் அம்மா தான், சரியா? நான் உங்களோட சின்னதாக ஒரு 2 நிமிஷம் ஸ்டோரி மட்டும் அதை மட்டும் சொல்லிடுறேன். அந்த இதை மட்டும் கேட்டுக்கோங்க. இது ஹவுஸ் ஒய்ஃப்காக, சரிங்களா? இதை ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, மற்றவங்களாம் ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. அவங்களோட ஸ்டோரி மட்டும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் சொல்லிக்கிறேன். கரெக்டாக ஒரு 15 வயசில் 10th முடிக்கிறாங்க. 10th முடிச்சோன்னே மேரேஜ் பண்ணி வச்சுறாங்க. அப்போல்லாம் அந்த இதுலலாம் அப்படி தானே, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுது.
நான் என் தம்பி 2 பேருமே வந்து பிறக்கிறோம். பிறந்ததுக்கப்புறம் நாங்களும் 12th வரையும் அப்படியே படிக்க வச்சுட்டாங்க. 12th வரையும் நாங்களும் படிச்சுட்டே இருக்கோம். கடைசியாக அந்த 11th 12th நான் 11th 12th படிக்கும்போது தான் கரெக்டாக அம்மா டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்தாங்க. யோசிச்சு பாருங்கள், 15 வயசில் வந்து விட்டது 20 வருஷம் கழித்து அவங்க புக் எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம டிகிரி முடிக்கிறோம், டிகிரி முடிச்சுட்டு திருப்பி நம்ம ஸ்கூல் புக்குக்கு நம்ம போனாலும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, இதெல்லாம் நம்ம படித்தோமா அப்படிங்கிற மாதிரி அந்த கொஞ்சம் வருஷத்துலேயே நம்மளுக்கு வந்து தோண ஆரம்பிக்குது. அப்போ அவங்களாம் 20 வருஷம், நான் எங்கள் அம்மாவை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, யார் யாரெல்லாம் வந்து லேட்டாக அந்த 35 37 வயசில் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களையும் நான் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? எங்கள் அம்மாவை மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, ஓகேவா? அது மாதிரி அந்த 20 வருஷம் கழித்து அவங்க புக்கை எடுத்து 2016 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, சரியா? 2016 ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் அப்படிங்கிறது டைப்புக்கு போயிடுச்சு. அதே இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. நாமக்கல்லில் ஒரு பெரிய இன்ஸ்டியூட் இருக்குது, அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி தான் படித்தாங்க, சரியா? ஏன்னா டைப்பு அதுக்கப்புறம் அந்த கிளாஸு இது மாற்றி மாற்றி போனதுனால கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்குமே அது அப்படி தானே ஒரு ப்ராப்ளமாக தானே இருக்கும், எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும் இருந்தாங்க. ஆனால் 2 வருஷம் டைப்பு வந்து முடித்து சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த இன்ஸ்டியூட்டில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருந்தபோது தான் 2022 வந்து ஒரு எக்ஸாம் வந்து குரூப் 4 வந்து வந்துச்சு. அதுக்கு முன்னாடி குரூப் 4 வந்து எழுதியிருக்காங்க. 105 கொஷின் என்னமோ தான் போட்டாங்க. இந்த 2022 வந்து 165 கொஷின் அப்படிங்கிறது போட்டிருந்தாங்க. 165 கொஷின் போட்டது எல்லாத்துக்குமே ஒரு கன்ஃபியூஸ்டாக தான் இருந்தது, இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க டைப் வச்சிருக்கனால வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. கடைசியாக வந்து வந்துடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு 165 கொஷினுக்கு டைப்பில் தான் வந்து வந்தது, சரிங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருந்தாங்க. சேலம் கலெக்டரேட்டில் தான் இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரியா? இது நம்ம சிம்பிளாக நான் வந்து சொல்லிட்டேன். இதுக்கு நடுவில் 1000 ப்ராப்ளம் அப்படிங்கிறது, நிறைய ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? சப்போர்ட் வந்து யாருமே அதிகமாக வந்து பண்ணலை. ஏன்னா நானே வந்து கொஷின் வந்து கேட்டேன், அத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க, உங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்னு கேட்டேன். ஆனால் அப்போ எனக்கு தெரியல இந்த ஃபீல்டில் நான் வந்து உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வேலைக்கு போனதுனால தான் நான் இப்போ இங்கே உட்காந்து உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ தயவு செஞ்சு யாருமே வந்து மனசு தளர விடவே விடாதீங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் எல்லாருமே டிமோட்டிவேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதை நான் என் கண் கூட வந்து பார்த்தேன். ஏன்னா நானே அந்த ஒரு பார்ட் ஆஃப், நானே அதில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கிறேன்னா யோசிச்சு பாருங்கள். அந்த டைமில் அது ஒன்றுமே உங்களுக்கு தோணாது. அதுதான் அந்த டைமில் எதுவுமே நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அவங்க அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அது அவங்களோட இது, சரிங்களா? அது எல்லாமே நீங்கள் போஸ்டிங் வாங்குற வரையும் தான் இருக்கும், சரிங்களா? போஸ்டிங் வாங்கிக்கிட்டதுக்கப்புறமா அந்த பேச்சே வந்து வேறு மாதிரி மாறிடும், சரிங்களா? எல்லாருமே வந்து நீங்கள் அதிகமாக ஃபங்க்ஷன்லாம் போயிருந்துருப்பீங்க. அப்போல்லாம் கண்டுக்காமல் போனவங்களாம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி எப்படி படிச்சிங்க, ஏது படிச்சிங்க அப்படின்லாம். இதில் என்னென்னா, அந்த ஹவுஸ் ஒய்ஃப் பாஸ் ஆகி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து ஒரு 4 பேர் வருவாங்க. ஏன்னா இவங்களே பாஸ் பண்ண முடியுது, நம்மளால் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு. அது நினைக்கிறது எல்லாமே ரைட்டு தான், ஓகேவா? நீங்கள் இவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறது எல்லாமே ரைட்டு தான். ஆனால் இவங்க பட்ட கஷ்டம் என்ன அப்படிங்கிறத யாருமே இங்கே வந்து பார்க்கறது கிடையாது. நான் இங்கேன்னு சொல்லல, எல்லா பக்கமே நான் பொதுவாக தான் சொல்கிறேன். யாராக இருந்தாலுமே இப்போ நம்மளே நாளைக்கு பாஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்மளை பற்றி குறைச்சி எடை போட்டுட்ருப்பாங்களே, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏதோ அவன் லக்கில் பாஸ் ஆகிட்டான் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம இது மாதிரிலாம் இருக்க வேணாம். யார் பாஸ் ஆனாலும் அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அவங்கள பார்த்து நம்ம வந்து எடை போட வேணாம், ஓகேவா? இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து டைம் டேபிள்குள்ளே போகலாம். இப்போ நான் டைம் டேபிளை பற்றி சொல்கிறேன், அதை மட்டும் எழுதி நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகாது, சரிங்களா? நான் அந்த டைமு மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1.5 மணி நேரம் வந்து ஒதுக்கிக்கோங்க வரிசையாக அப்படியே. ஃபஸ்ட்டு 1.5 மணி நேரம் என்ன அப்படின்னா தமிழ் புக்கு வந்து படிங்க, சரிங்களா? முன்ன சொன்ன மாதிரியே தான் தமிழ் புக்கு படிச்சாகணுமா அப்படின்னா கண்டிப்பாக படிச்சாகணும். ஸோ தயவு செஞ்சு வந்து படிங்க. 41 கொஷின் அப்படிங்கிறது இந்த குரூப் 4லேயே வந்து கேட்டு வச்சுருந்தாங்க, சரிங்களா? அந்த 41 கொஷினும் நம்ம ரைட்டாக வாங்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்கணும், சரிங்களா? அப்போது தமிழ் புக்கு கட்டாயம் நீங்கள் படித்தே ஆகணும். நான் இதில் தமிழ் அவுட் சோர்ஸுக்கும் நான் வந்து ஷெட்யூல் போட்டு வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன் என்ன அப்படின்ட்டு, சரியா? ஃபஸ்ட்டு அந்த 1.5 மணி நேரம் போட்டுக்கிட்டிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா 1.5 மணி நேரம் வந்து போடுங்க. இது ஜிஎஸ் செஷன் 1ன்னு போட்டு எழுதுவீங்க. அதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 சப்ஜெக்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது என்ன பண்ணுவேன் அப்படின்னா பாலிட்டியும் யூனிட் 6உம், அதாவது யூனிட் 8ன்னு சொல்லிட்டு நம்ம பழைய இதில் படிச்சுட்டு இருந்தோம்ல, இந்த ரெண்டும். ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 35 மார்க் வந்து கவர் ஆகிடும் இதுலேயே, சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம எக்கனாமிக்ஸு யூனிட் 9 அதெல்லாம் வந்து அப்புறம் போய்க்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டையும் வந்து முடிக்க பாருங்கள். ஜிஎஸ் செஷன் 1ல் ஒன்று பாலிட்டி எடுத்துக்கோங்க, இல்லைனா யூனிட் 6 எடுத்துக்கோங்க. 1.5 மணி நேரம். அது எதை படிக்கிறீங்க, புக்கை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, சரிங்களா? அடுத்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து போட்டுக்கோங்க. 45 மினிட்ஸ் எதுக்கு அப்படின்னா தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நான் இந்த குரூப் 4ல் அதிகமாக நான் புக்கும் படிச்சுட்டு போகல, அவுட் சோர்ஸ் எதுவுமே நான் பெருசாலாம் படிச்சுட்டு போகல. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் 10 வருஷம்னு நினைக்கிறேன். அந்த கொஷின் பேப்பர் இப்படி பல்காக வந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 900+ பேஜ் வந்து இருந்தது. அந்த பேஜ் என்ன பண்ணோம் அப்படின்னா திருப்பி திருப்பி அதையே வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தது. ப்ரீவியஸ் இயர் கொஷினை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த கொஷின் இருக்குன்னா அந்த கொஷினை படித்து அதில் ஆன்சர் மட்டும் படிச்சுட்டு போகிறதுல பிரயோஜனமே கிடையாது. இப்போ ஒரு மாணிக்க வாசகரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாணிக்க வாசகரை பற்றி எல்லாமே நீங்கள் வந்து அதில் எழுதி வைக்கணும். அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டவர் இவர் தான் அப்படின்னு, அவர் எந்த இடத்துல கோயில் கட்டினார், சரிங்களா, அவர் எங்கே வந்து பிறந்தார், அதெல்லாம் அது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் நோட் பண்ணி வைக்கணும். திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்கும்போது மாணிக்க வாசகரை நீங்கள் போய் புக்கில் எடுத்து பார்க்க தேவையில்ல. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதை பற்றி கேட்டிருக்கான், அப்போ இதிலிருந்து வேறு எந்த கொஷின்லாம் கேட்கலாம், இல்லை கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். So previous year question must, அதை நீங்கள் பண்ணி ஆகணும். 45 மினிட்ஸ் வந்து அதை பண்ணுங்கள். அடுத்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா 1.5 மணி நேரம் ஷெட்யூல் போடுங்க. 1.5 மணி நேரத்தில் தமிழ் சிலபஸ் வைஸில் இப்போ நம்ம அவுட் சோர்ஸுக்குன்னு சில புக்கெலாம் நீங்கள் சில யூடியூப்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு எது வந்து செட் ஆகுது இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அந்த 1.5 மணி நேரத்தில் அதை வந்து படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 டாபிக் 3 டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க. சரியா? அதுலேயும் அந்த கலை சொல்லுக்கெல்லாம் தனியாக புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த கலை சொல்லலாம் லட்சக்கணக்கில் இருக்குங்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ கலைச்சொல் ஒவ்வொரு இதுலேயுமே நீங்கள் எஜுகேஷன் ஒரே ஒரு சொல்லை மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த எஜுகேஷனில் 1 லட்சம் 2 லட்சம் கலைச்சொல் இருக்கும். கலைச்சொல் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறத முடிச்சுட்டு நம்மளை சயின்ஸு அப்புறம் சோசியலெல்லாம் கொடுத்துருப்பாங்கள்ல, அதில் இருக்க கலைச்சொல்லாம் பார்க்கலாம். தேவையில்லாமல் நீங்கள் மற்றதெல்லாம் கலைச்சொல் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. கலைச்சொல் படித்தாலும் உங்கள் மைண்டில் நிற்காது. சரிங்களா? அது படிக்கிறவங்க நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? மீதி இருக்க டாபிக் எல்லாமே அந்த தமிழ் சிலபஸ் வைஸில் எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்க்க தோணுதோ அது வரையும் பாருங்கள். எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆப்ஷனில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து ஒன்று நம்ம தெரிஞ்சு தான் அதை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் கற்றுக்கிட்ட நாலேஜ் வச்சு அதை எப்படி கரெக்டாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரிங்களா? அதுதான், அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒரு 1.5 மணி நேரம் வந்து போட்டுக்கோங்க. GS session 2. இந்த செஷன் 2ல் ஃபஸ்ட்டு செஷனில் நீங்கள் பாலிட்டி படிச்சிங்க அப்படின்னா இங்கே யூனிட் 6 எடுத்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு செஷனில் யூனிட் 6 எடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாலிட்டி எடுத்துக்கோங்க. சரிங்களா? மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே. அடுத்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து மேக்ஸ் வந்து பாருங்கள். மேக்ஸுக்கு 45 மினிட்ஸ் போதுமா, இது எப்படி பத்தும் அப்படின்னு கேட்காதீங்க. போதும். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் இதை வந்து வச்சு ஆரம்பிப்போம். 45 மினிட்ஸ் வந்து தொடங்குங்க. நான் எதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா கிறிசோபா சாரோட அந்த 500 சம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலும் கூட போதும். அதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து ஒரு 20 கொஷின் நீங்கள் அடிச்சிடலாம், கண்டிப்பாக அடிச்சிடலாம். சரிங்களா? அவர் பொறுமையாக வந்து நடத்தியிருப்பார். அது நீங்கள் செக் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். இல்லை நான் டாபிக் வைஸ் போகிறேன் அப்படின்னா நீங்கள் எய்ம்டிஎன் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அது பெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு குரூப் 4 முடிங்க. அதுக்கப்புறம் குரூப் 2 லெவலில் இருக்கக்கூடிய அந்த ரீசனிங்லாம் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் குரூப் 1 லெவல் வரையும் போகும். சரிங்களா? இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்கிறதுனால மேக்ஸு 25க்கு ஒரு 20க்கு மேலே எடுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அடுத்த 1.5 மணி நேரம் வந்து ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. அது வந்து GS standard புக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? 45 மினிட்ஸ் 45 மினிட்ஸாக வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, யூனிட் 6 புக்கு படிச்சிங்க, அதுக்கப்புறம் பாலிட்டிக்கு புக்கு படிச்சிங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டாண்டர்டு புக்கில் அந்த பாலிட்டியில் நீங்கள் ஒன்று படிச்சிருப்பீங்களே, அப்புறம் யூனிட் 6ல் ஒன்று படிச்சிருப்பீங்களா. இப்போ தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு யூனிட் 6ல் படிக்கிறீங்க, 10th book வந்து படிச்சிருப்பீங்க. அதே டாபிக் நம்மளோட ஸ்டாண்டர்ட் புக்கில் கா வெங்கடேசன் புக்கில் வந்து இருக்கும். சரிங்களா? அந்த வெங்கடேசன் புக்கில் இருக்கிறத எடுத்து படிங்க. 45 நிமிஷம் ஃபஸ்ட்டு இப்படி தொடங்குங்க கொஞ்சம் கொஞ்சமாக. சரிங்களா? நம்ம அவுட் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு நீங்கள் உட்கார முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அந்த 45 நிமிஷம் அப்படிங்கிறது முழுசாக நீங்கள் படிக்கணும். அப்படி நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானது. ரெண்டையும் 45 நிமிஷம் 45 நிமிஷம் முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பிரகதீஷ் பப்ளிகேஷன் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மிகாந்த், இல்லை நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை இன்ஸ்டியூட் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுலேருந்து எந்த இதுவுமே கிடையாது, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் வந்து ஷெட்யூல் போட்டுக்கோங்க. 1 மணி நேரம் ஷெட்யூல் போட்டு ஜிஎஸோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதுவும் மஸ்ட்டு. சரிங்களா? நான் என்ன சயின்ஸ் படித்ததில்ல, எக்கனாமிக்ஸ் படிக்கல, இல்லை ஜாகிரஃபியில் ஒரு சில கண்டென்ட்லாம் எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் எப்படி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறதுன்னு யோசிக்காதீங்க. அதில் தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு கொஷின் எடுத்து பாருங்கள். குரூப் 4 கொஷின் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. 10 வருஷம் குரூப் 4 கொஷின் வந்து இருக்கும். சரிங்களா? நிறைய டெலிகிராம் சேனலில் நீங்களாம் இருப்பீங்க, அந்த சேனல்லே போட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த சேனலில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் இருந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த 10 வருஷத்தை போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒவ்வொன்றா டெய்லி 75 கொஷின் பார்த்து என்ன பண்ணுங்கன்னா நோட் பண்ணி வைங்க. சரிங்களா? இந்த நோட் பண்ணுறது முக்கியம். சரிங்களா? நோட் பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். சரிங்களா? அந்த எக்ஸாம்பிள் வச்சு நீங்கள் அந்த ப்ரீவியஸ் கொஷின் அப்படி எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கொஷினில் வந்து கேட்டிருப்பாங்க பிஜிஐ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பெர்ஃபார்மன்ஸ் கிரேடிங் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து எதுக்கு கீழே வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வி தரநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் அந்த ஆன்சர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் வந்து படிங்க. இது எப்போ வந்து லான்ச் பண்ணாங்க? 2017 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. பிஜிஐ 2.0 அப்படின்னு சொல்லிட்டு 2021 அதைவே வந்து அப்டேட் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து இருக்கும். சரிங்களா? இதில் 73 இண்டிகேட்டர்ஸ் இருக்கும், 2 கேட்டகரி இருக்கும், 6 டொமைன்ஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மளோட க்ரோமில் நீங்கள் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? க்ரோமில் அடித்து ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய கோர் பாயிண்ட், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை மட்டும் படிங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இன்னொன்று என்ன அப்படின்னா 10 டைமென்ஷன் ஆஃப் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருந்தாங்க. 10 dimension of Modi government vision 2030 அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 10 டைமென்ஷன் அப்படிங்கிறது அவர் வந்து வெளியிட்டிருந்தார். அந்த 10 டைமென்ஷனில் ஒரு லெட்டர் வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஒரு வேர்டு வந்து கொடுத்துட்டு இது எத்தனாவது டைமென்ஷன் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இதை தூக்கி எழுதி வைங்க. அது என்ன கொஸ்டின் மேலே போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு கீழே இதெல்லாம் வரிசையாக எழுதிட்டே வாங்க. சரிங்களா? இதை வரிசையாக எழுதிட்டு வரீங்க இல்லையா, இது எப்போ படிக்கிறது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் அந்த 1 மணி நேரம் வந்து சரியாக போயிடும். புரியுதுங்களா என்ன அப்படின்ட்டு? மீதி எல்லாமே புக்கு, அவுட் ஸ்டாண்டர்டு, அப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின், இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கிட்டு இதுக்கு தனியாக நீங்கள் 1 மணி நேரம் வந்து ஒதுக்கணும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போதே இதில் எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சதை அந்த 1 மணி நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அதை வந்து இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுறது தான். சரிங்களா? இது எப்படி ஷார்ட்கட்டு போடுறது அந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிங்க. சரிங்களா? அப்புறம் ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கொஷினுக்கு ஒரு 15 to 20 question இதே மாதிரியே எடுக்கலாம். சரிங்களா? இதை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். 2 நோட்டு கூட போட்டு வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரே நோட்டை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ஒன்று ஃபுல்லாமே வந்து நம்ம க்ரோமில் தேடி இல்லை இன்டர்நெட்டில் தேடி வந்து படிக்கிறது ஒரு சில விஷயம்லாம் இருக்கும், அதை எழுதி வைங்க. இன்னொரு இதில் வந்து இப்போ ஐஎன்எம்ல வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர் அதிகமாக கேட்டிருப்பாங்க, எதை வந்து அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த புக்கில் உள்ள கண்டென்ட்டு எதை எதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவதுல எழுதுங்க. தெரிஞ்சதை விட்டுருங்க. நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் இல்லையா, அது நம்ம அசால்ட்டாக வந்து விட்டுருந்துருப்போம், இல்லை ஒரு மேலாப்பில் வந்து படிச்சுட்டு வந்திருப்போம். அதை நம்ம எப்படி வந்து டீப்பாக படிக்கலாம், இதுலேருந்து எப்படி கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி, ஒன்று நம்ம வெளியேருந்து படிக்கிறதுக்கு, இன்னொன்று நம்ம புக்கிலேருந்து படிக்கிறது, இது ரெண்டையுமே நீங்கள் பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாரிட்டி அப்படிங்கிறது வந்துடும். ஏன்னா எந்தெந்த இடத்துல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவன் எப்படி கொஷின் வந்து கேட்குறான், கூற்று காரணம் எப்படி எடுக்கிறான், முக்கியமாக கூற்று காரணத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன் இந்த குரூப் 4ல் கூற்று காரணம் கேள்வி நம்மளால் அந்த டயத்துக்கு நம்மளால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நம்ம அதிகமாக வந்து சால்வ் பண்ணல. ஏன்னா இதுக்கு முன்னாடி குரூப் 4 கொஷினில் இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டரு, அப்புறம் மேத்ஸ் the following incorrect, இதை தான் வந்து அதிகமாக கேட்டுட்டு இருப்பாங்க. கூற்று காரணம் கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 question வந்து வரும். சரிங்களா? ஆனால் இந்த டைம் வந்து அதிக கொஷின் வந்து இதில் இடம் பெற்றுச்சு. டைம் ஏன் பத்தலை அப்படின்னா நம்ம அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து ரெடி பண்ண வைக்கணும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், 2026 கொஷின் பேப்பரு 2025 மாதிரியே வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்கவே கூடாது. தயவு செஞ்சு அதை வந்து உங்கள் மனசில் வந்து பதிஞ்சுக்கோங்க. எப்படி கொஷின் வந்தாலும் இப்போ இந்த 4000 போஸ்ட் அப்படின்னா அந்த 4000 போஸ்ட்டுக்கு போக தான் போகிறாங்க. அந்த 4000த்தில் நம்மளும் ஒருத்தராக இருக்கிறோம். சரிங்களா? 2026. ஸோ இதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டைம் டேபிள் வச்சு ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கும் வந்துடுது, அவுட் சோர்ஸும் வந்துடுது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்குறீங்க, மேக்ஸும் வந்துருந்தது. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது லேட்டராக வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸும் எப்படி படிக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் கரண்ட் அஃபேர்ஸில் அவன் எப்படி வந்து கொஷின் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அவார்டை பற்றி கேட்பான், இல்லைன்னா அந்த செஸ் பிளேயரை பற்றி கேட்பான். அப்போ அந்த மாதிரிலாம் கேட்குறான் அப்படின்னா அந்த 2025 to 26 என்ன நடந்தது, இல்லை ஞானபீட விருது யாருக்காவது கொடுத்துருக்காங்களா அதை பற்றி கேட்குறாங்களா. ஞானபீட விருது கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு கொஷின்லேயும் வந்துங்கன்னா பார்த்துருப்பீங்க. அந்த ஞானபீட விருது என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் எழுதி வைங்க. 2023 to 24 question பேப்பரில் 2023 கொஷின் அப்படின்னா 22ல் வாங்கினது யாருன்னு கேட்பான். சரிங்களா? இல்லை 23லேயே வாங்கினது யாருன்னு கேட்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 22ஐயும் படிக்கணும், 23ஐயும் படிக்கணும். அதே மாதிரி தான் இப்போ 2026 வருதுன்னா 26ல் கொடுக்குறாங்க அப்படின்னா 26ல் ஒன்று படிக்கணும், 25ல் யார் வாங்கினாங்க இதையும் படிச்சிடணும். இதே மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? இது மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது.
ஸோ ஜிஎஸ்ஸை வந்து முடிஞ்ச வரையும் வந்து இந்த மாதிரி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன இந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த 2026 அப்படிங்கிறது கிராக் பண்ண முடியும். சரிங்களா? நான் இந்தந்த டைம் தான் அப்படின்னு என்னால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு என்ன டைம் எது வந்து சூட்டபிள் ஆகும்னு தோணுதோ அதுபடி நீங்கள் வந்து ஷெட்யூல் போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் கடைசி அந்த ஷெட்யூலை கூட அதில் டிஸ்பிளே பண்ணுறேன். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த டைம் வந்து உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃப் நீங்களும் தான், உங்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டைம் டேபிளை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஷெட்யூல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து போட்டாச்சு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வந்து ஆயிடுச்சு. இது கரெக்டாக வந்து போயிட்டுருக்கு. இதை வந்து கட்டாயம் நீங்கள் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நான் வீக்லி வந்து ஒரு வீடியோ வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா டீச் பண்ணி போட்டால் செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா என்னை விட நிறைய பேர் நடத்தி அந்த வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அந்த நடத்தி போடுறதுனால பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் என்னால் வந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஏதாச்சும் நான் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ எல்லோரும் நீங்களும் வந்து படிங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.